You can now make online payments to Lanka Hospital via GovPay.
கடைசியாக நாம் பேசிய பொழுது எங்களுடைய அன்பு தோட்டத் தொழிலாளருடைய சம்பந்தமான ஒரு விடயத்தை பேசியிருந்தேன். அதற்கு தனக்கு சாதகமாக சில நபர்கள் எடுத்துக்கொண்டு அரசியலை தனக்கு சாதகம் வைத்துக்கொள்ள முயற்சித்தார்கள். ஒரு லிஸ்ட் ஒன்று வாசிக்கின்றேன், அதற்கு பிற்பாடு, ஏனென்றால் நிறைய பேர் யோசித்து கொண்டிருக்கிறார்கள் தோட்ட தொழிலாளர்கள் இது சம்பந்தமாக விளங்கக்கூடியது. நிறைய பேர் என்னோட பேசினார், பேசி சொன்னார்கள் உங்களுடைய அந்த வாதங்கள் எல்லாம் விளங்குற அளவுக்கு அவங்களுக்கு முடியாது, ஆகவே நீங்கள் அதை அப்படி சொல்ல வேணாம். நான் சொல்லுகின்றேன், அவர்களுக்கு நல்லா விளங்கக்கூடிய அறிவும் ஆற்றலும் இருக்கின்றது. Tea estate recorded profit before tax three point two nine billion. Talawakelle tea எஸ்டேட்டால் கிடைக்கப்பட்ட ஆதாயம் மூன்று தசம் இரண்டு ஒன்பது பில்லியன். அப்படி என்றால் ஏறத்தாழ முன்னூத்தி இருபத்தி ஒன்பது கோடி. அடுத்தது Bogawathalawa plantation one point zero four billion. Bogawathalawa பிளான்டேஷனுடைய ஆதாயம் ஏறத்தாழ நூறு கோடி. அகலவத்த பிளான்டேஷன் அது ஏறத்தாழ ஐம்பது கோடி. கௌரவ தவிசாளர் அவர்களே, இப்படி பாரிய லாபம் பெற்ற கம்பெனிக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட அஞ்சு பில்லியனின் அவர்களுடைய தோட்ட தொழில்களில் வேலை செய்கின்ற தோட்ட தொழிலாளர்களுக்கு அரசாங்கத்தின் பணத்தை கொடுக்க வேண்டாம், இந்த கம்பெனியுடைய ஆதாயத்திலிருந்து கொடுக்க வேண்டும் என்று தான் நான் சொல்லியிருந்தேன். தோட்ட தொழிலாளர் அவர்களுக்கு அரசாங்கத்தால் ஒதுக்கப்பட்ட ஐந்து பில்லியனில் ஒரு ரூபாவை நீங்கள் எடுக்கக்கூடாது, அவர்களுக்கே கொடுக்க வேண்டும். நான் கூறுகின்றேன், அதிக லாபம் பெறுகின்ற இந்த கம்பெனிகள் தங்களுடைய வேலையாட்களுக்கு அவர்களே அந்த அதிகரித்த சம்பளத்தை கொடுக்கப்பட வேண்டும். அந்த அவர்கள் அப்படி அந்த சம்பளத்தை கொடுக்கும் பொழுது அங்கே மேலதிகமாக இருக்கின்ற அந்த பணத்தை அரசாங்கம் மீண்டும் அதே தோட்ட தொழிலாளருக்கு இன்னும் ஒரு மாதம் ஐம்பது அல்லது நூறு ரூபாய் உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய வாதம். ஏனென்றால் இந்த அரசாங்கம், எந்த அரசாங்கமும் லாபம் பெறுகின்ற தோட்ட தொழில் கம்பெனிஸுக்கு இந்த காசை வழங்கக்கூடாது. தொழில் அந்த தொழிலாளர்களுக்கு சம்பளம் கூட்டி வழங்கப்பட வேண்டிய முழு பொறுப்பையும் அவர்கள் எடுக்கப்பட வேண்டும். உண்மையில் இந்த அரசாங்கம் நினைத்துக் கொண்டிருக்கின்றது, தோட்ட தொழில் சமூகம் இதுகளை விளங்க முடியாத சமூகம், எதையும் சொல்லிவிட்டு அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி விட்டு மாறலாம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அதை விட இந்த தோட்ட தொழிலாளர்கள் மிகவும் தங்களுடைய உரிமைகளை பற்றி சரியாக விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி முடிக்கின்றேன். குயிலை பிடித்து கூட்டில் அடைத்து பாடச் சொல்கின்ற உலகம் மாதிரி பாடச் சொல்கின்ற அரசாங்கமாக மாறிவிட்டதோ என்று யோசிக்கின்றேன். ஏனென்றால் இந்த சிறு நடுத்தர வியாபாரிகளுடைய நிலைமை, உங்களுக்கு மீண்டும் சில பணம் தருகின்றேன் இந்த பிரச்சனையிலிருந்து மீள் வருவதற்காக என்று சொல்லிவிட்டு, அதைத்தான் நான் சொல்கின்றேன். இந்த எங்களுக்கு வழங்கப்பட்ட இந்த கேப் மற்றது மற்ற மற்ற திணைக்களங்களுக்கு கொடுக்க வேண்டிய வாகனம் சம்பந்தமான பட்ஜெட்டில் உள்ள பன்னெண்டு தசம் அஞ்சு பில்லியனில் அரை அரைவாசி காசியாவது நீங்கள் இந்த சிறு நடுத்தர விவச தொழில் நிறுவனங்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக.
Honorable member, your time is over.
Yeah, just give me half a minute, I'll just come summing it up. Sarumarks, please. Uh, uh, கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.